ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று நடந்த முக்கியமான பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று எபிசோடில் முக்கியமான பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த டப்பா துணி பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை என்னென்ன பண்ணாங்க, யார் யார் மேலே தப்பு அப்படின்னு இந்த வீடியோவில் ஒரு அலசு அலசிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி, ரம்யா, வியனா இந்த மூணு பேருக்குமே இதுதான் நடக்க போகுது அப்படின்னு பக்காவாக தெரியும். அதாவது வந்து அவங்களுடைய பிளான் என்னன்னாக்கா, விக்ரம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த விட்டு வெளியே நகர்த்துறது தான் பிளானு. ஆக்சுவலாக அந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொதப்பி வேற வேற மாதிரி போயிடுச்சு. அதாவது வந்து பிளான் பண்ணது இவங்க மூணு பேருமே, ஆனால் நான் பண்ணல நீ பண்ணலன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வந்து நான் என்ன சொல்லிட்டேன்னு மறந்துட்டேன், எனக்கு அப்போ ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வியானாவும் சரி ரம்யாவும் சொல்லி மாறி மாறி பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணது வந்து பார்வதி. பார்வதி வந்து வியானாக்கிட்டையும் ரம்யா கிட்டையும் சொல்றாங்க, பாத்ரூம்ல ஒரு டப்பா இருக்கு, அதை வந்து நான் விக்கல் விக்ரம் கிட்ட சொல்றேன், அது யாருன்னு கேட்க சொல்லி அவரை வந்து இந்த வீடு ஃபுல்லாக அலைய வைக்கலாம், அப்போ இந்த இடத்த விட்டு நகருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியினுடைய பிளான். பார்வதி வந்து இந்த பிளான் சொல்லும் போதே வியனா சொல்றாங்க, பா பாத்ரூம்ல இருக்கிற டப்பால இருக்கிற துணி வந்து எந்து அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. பார்வதி என்ன பண்றாங்க, பாத்ரூம்ல ஒரு டப்பா இருக்குப்பா, அதை வந்து யாருன்னு கேட்டு எடுத்து கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னாலலாம் முடியாது, என்னை யாரும் மதிக்கல அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் சொல்லிடுறாரு. உடனே பார்வதி என்ன சொல்றாருனாக்கா, இந்த ரெண்டு நாளா நீ வந்து எல்லாரையும் ஓட்டி ஓட்டி வேலை வாங்கின, இப்ப மட்டும் ஏன் போக மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அப்போ வந்து தலையை கூப்பிடுறாங்க. ரம்யா என்ன சொல்றாங்க, விக்கல் விக்ரம் கிட்ட யாருன்னு போய் கேளுங்க அப்படின்றாங்க. விக்கல் விக்ரம் என்ன பண்றாரு, அதுதான் சூப்பர் எஸ்கேப், விக்கல் விக்கல் விக்ரம்னுடைய சூப்பர் எஸ்கேப் அதுதான், அந்த வேர்ட்ஸ் தான். நான்லாம் போக மாட்டேன், ஏன்னா என்னை யாரும் மதிக்கிறதில்லை, நான் சொல்ற பேச்சு கேட்கறதில்லை, என்னை விட்டுடுங்க ரம்யா அப்படின்றாங்க. நீங்க தலையா ஒரு ஆர்டர் பண்ணீங்கன்னா நான் அதை செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, உள்ள இருக்கிற எடுத்துன்னு வந்து நடுவால வச்சிருங்க அப்படின்றாங்க. அப்பவும் விக்கல் விக்ரம் என்ன சொல்றாரு, அந்த டப்பால துணி இருந்தாலும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டோமா அப்படின்னு கேட்கும்போது வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. விக்கல் விக்ரம் எடுத்துன்னு வந்து வச்சிடறாப்புல. வச்ச உடனே வியனா வராங்க. வியனா என்ன சொல்றாங்க, என் துணி ஏன் எடுத்துன்னு வந்து வச்சிங்க, அது என் துணி அப்படின்றாங்க. நான் கேட்கிற கேள்வி வியனா என்னன்னாக்கா, விக்கல் விக்ரமும் ரம்யாவும் பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் எடுத்துட்டு வர மாட்டேன், நீங்க ஒன்னா தலையா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது வியனா வந்து அது என் துணி எடுத்துன்னு வந்து நடு ஹாலில் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கனாக்கா ஜிம் அந்த நேரத்தில் வியனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இல்லை, உள்ளதான் இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது பக்கா குறும்படம் போட்டாங்கனாக்கா வியனா பக்காவாக மாட்டுவாங்க. வியானாவையும் பார்வதியும் காப்பாற்றுறதுக்கு தான் நேற்று ரம்யா வந்து பலிகாடு ஆக்கிட்டாங்க. விக்கல் விக்ரம் அந்த டப்பாவை எடுத்துன்னு வந்து நடு ஆள் வச்சவொடனே வியனா என்ட்ரி ஆகுறாங்க. வியனா என்ட்ரி ஆனவொடனே அந்த டப்பாவில் இருக்கிற என் துணி எடுத்துன்னு வந்து ஏன் வைக்கிறீங்க, எடுத்துக்கணும் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் கேட்க மாட்டீங்களா, யாருன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ரைஸ் பண்றாங்க.
அப்போ ரம்யா என்ன சொல்றாங்கனாக்கா, நான் சொன்னதுனால தான் விக்கல் விக்ரம் எடுத்துன்னு வந்து வச்சாரு, ஆனா அதுக்குள்ள துணி இருந்தது எனக்கும் தெரியாது, ஆனா விக்கல் விக்ரமுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு உள்குத்தோட தான் சொல்லுவாங்க. டப்பா எடுத்துன்னு வந்து வைக்க சொன்னது நான் தான் அப்படின்ற மாதிரி ரம்யா ஒத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் கிட்ட வியானா ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி தான் இந்த பிரச்சனைக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய விஷயமா ஆகுது. எந்துன்னு தெரிஞ்சுதான் எடுத்துன்னு வந்து வச்சீங்களா அப்படின்ற மாதிரி வியானா ஒரு கேள்வி கேட்பாங்க. விக்கல்ஸ் விக்ரம் மேல எவ்வளோ கோபம், எவ்வளோ பொறாமை, எவ்வளோ காண்டு, அவனை போட்டு அடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா, வியானா நினைச்சிருந்தாங்கன்னா அந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. விக்கல்ஸ் விக்ரமுக்கு இந்த கேள்வி கேட்டோன்னே அவருக்கு வந்து பொங்கிடுச்சு. அவர் என்னென்னவோ நினைச்சுன்னு போய் உட்காந்துட்டாரு, அந்த சேர்லயே உட்காந்துட்டு இருக்காரு. இந்த சைட்ல இந்த புது புலி அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்போதான் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, பாயிண்ட் பாயிண்ட் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அவங்க ஒரு வார்த்தை விடுறாங்க. அப்போ விக்கல்ஸ் விக்ரம் கையை நோண்டி தான் பார்த்தாரு, நீ சொல்ல வரியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. வியானாக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகுது, என்னடா அது நம்ம போட்ட பிளான் வந்து விக்கல்ஸ் விக்ரமை இங்கிருந்து நகர்த்தி அவரை சுத்த வைக்கிறது தான் பிளானு, இது வேற வேற மாதிரிலாம் போகுது அப்படின்னு நினைச்சுக்கின்னு என்னை வந்து எல்லாரும் டார்கெட் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அழுதுங்கன்னு போயிட்டு கார்டன் ஏரியாவுக்கு போயிடுறாங்க. இதுதான் நடந்த விஷயம். வியானா வந்து விக்கல் விக்ரமா பார்த்த கேட்ட கேள்வி எந்துதான் தெரிஞ்சு எட்டுன்னு வந்து வச்சிங்களா அந்த கேள்வியை மறக்கடிக்கிறதுக்கு அரோரா சொல்லுவாங்க இல்லையா, விக்கல் விக்ரம் வந்து பார்த்துட்டு எட்டுன்னு வந்து வச்சாரான்ற கேள்வியை மட்டும் பிடிச்சிக்கின்னு அதை டைவர்ட் பண்ண பார்ப்பாங்க. அதாவது வந்து இந்த பிரச்சனை வந்து இதை மறக்கடிச்சுட்டு அந்த பிரச்சனையை நம்ம பெருசா பூதாகரம் ஆக்கிட்டாங்கனாக்கா இந்த பிரச்சனை வந்து மறைஞ்சிடும் அப்படின்ட்டு வியானோட யோசனை. ஆனா அங்க நடந்தது என்னவோ வேற மாதிரி ஆயிடுச்சு. திரும்பவும் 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 விக்கல்ஸ் விக்ரம் வந்து இந்த பிரச்சனையை விடுற மாதிரி இல்லை. அவருக்கு என்ன மென்டல் ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னு தெரியல. நம்மள வந்து ஒரு பொண்ணு இந்த மாதிரி கேட்டுட்டாலே, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணு இந்த மாதிரி கேட்டுட்டாலேன்றதான் விக்கல்ஸ் விக்ரமனுடைய வேதனையா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேற யாருன்னா இருந்தாங்கன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன், நீயா இருக்கவேன்றதுனால தான் இது பெரிய பிரச்சனையை ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நீ என்கிட்ட சாரி கேளு சாரி கேளு நான் உன்னை கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து வியானா கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. விக்கல்ஸ் விக்ரமுக்கு வியானாவை பிடிக்குது, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க பெரிய அவங்க வந்து பெரிய பிரச்சனையில மாட்டக்கூடாதுன்றதான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பார்க்க தான் பாக்குறாரு விக்கல்ஸ் விக்ரம். ஆனா இந்த பிரச்சனையை அப்படியே வந்து ரம்யா பக்கம் திருப்பி விட்டுறாங்க. ரம்யா பண்ணதும் தப்பு தான். ரம்யாவுடைய யோசனை என்னவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னாக்கா, இந்த துணியை எடுத்துன்னு வந்து விக்கல் விக்ரம் நடுவால வச்சாங்கன்னா அதை வந்து பிரச்சனை விக்கல் விக்ரம் பக்கம் திரும்பிடும், அது வேற மாதிரி போயிடும், டைவர்ட் ஆகி வேற பக்கமா போயிடும், விக்கல் விக்ரம் தான் தப்பு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு ரம்யா வந்து அந்த பக்கெட் எடுத்துன்னு வந்து பக்கெட் எடுத்துன்னு வந்து நடுவால வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரம்யாவுக்கு வந்து விக்கல் விக்ரம் மேல சமகானில் தான் இருக்காங்க. ஆல்ரெடி ஆல்ரெடி நாமினேட்லாம் பண்ணியிருக்காங்க. நாமினேட்ல கூட சொல்றாங்க அவங்க செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து வச்சு செட் ஆஃப் பீப்புளை வச்சு கேம் விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரம்யாக்கு நானாக்கா விக்கல் விக்ரம் கேங்கில் நம்ம இல்லையே அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரமுக்கு ரம்யாவை பிடிக்காது. ஏன்னா ரம்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடிக்கிறா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு தாட் இருக்கு. ஸோ அதனால ரம்யா கிட்ட அவர் வந்து நெருங்கினதே கிடையாது. எஸ்கேப் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியானாவும் பார்வதினா இந்த ஸ்கெட்சு ஃபுல்லாக ஸ்கெட்சு போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான். அந்த பாக்ஸில் துணி இருக்குன்னு தெரியும். வியனா முதல்லயே சொல்லிட்டாங்க, அந்த பாக்ஸில் என் துணி இருக்குதுன்னு முதல்லயே சொல்லிட்டாங்க. பார்வதிக்கு இந்த தப்புல உடந்தை இருக்கு. பார்வதி தான் வந்து இந்த பிரச்சனையை உருவாக்குறது. அந்த அந்த டப்பால வியானாவுடைய இன்னஸ் இருக்குதுன்னு தெரியும். ஏன்னா வியனா முன்னாடியே சொல்லிடுவாங்க அந்த டப்பால என் இன்னஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாத்ரூம்ல ஒரு டப்பா இருக்கு, யாருன்னு கேட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அந்த டப்பால துணி இருக்குது தெரியும். ரெண்டாவது வந்து இந்த பார்வதி பண்ண தப்பு என்னன்னாக்கா, விக்கல்ஸ் விக்ரம் அந்த துணியை பாத்ரூம்ல இருந்து எடுத்துன்னு வந்து நடுகாலில் வைக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகும் பார்வதி வந்து அந்த கேம் அங்கேயே கூட ஸ்டாப் பண்ணிருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா வியனா துணின்னு சொல்லாம கூட அதுல துணி இருக்கிற மாதிரி இருக்குது, எடுத்துன்னு வந்து நடுவாலெல்லாம் வைக்காதீங்க, அது யாருன்னு கேட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கூட கேம் மாத்தி போயிருக்கலாம். ஆனா பார்வதி என்ன பண்றாங்க, அது நடக்கட்டும் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. ஸோ பார்வதி பண்ணது தான் இங்க மேஜர் தப்பு. அதாவது வந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணது பார்வதி. ரெண்டாவது வந்து துணி இருக்குதுன்னு தெரிஞ்சும் அதை எடுத்துன்னு வந்து நடுவால வைக்கும் போதும் கம்முன்னு இருந்தது பார்வதி. இங்க எங்க ரம்யா வந்தாங்க? இதெல்லாம் நடந்த பிறகு ரம்யாவுக்கும் தெரியும் இதுல துணி இருக்குது, அவங்க ஏதோ பிளான் பண்றாங்க, நம்ம ஒத்துழைக்கிறோம்னு தெரியும். கேப்டன் பவரை மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்றதுக்கோசரம் தான் ரம்யாவை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர பண்ணது எல்லாமே பார்வதியும் வியானாவும் தான். ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி மூணு பேரும் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல மேஜர் பார்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்வதி அண்ட் வியனா. பார்வதிக்கு அந்த டப்பாவில் துணி இருக்குன்னு தெரியும். துணி அந்த டப்பாவை எடுத்துன்னு வந்து நடு ஆள் வைக்கும்போது வேணாம் அதுல துணி இருக்குன்னு சொல்லணும் தெரியும், ஆனா சொல்லலை. வியானாக்கு வந்து அந்த டப்பால துணி இருக்கும், நம்மளது துணி தான் தெரிஞ்சுக்கின்னு வேணுமினே விக்கல்ஸ் விக்ரம் டப்பா எடுத்துன்னு வந்து வைக்கும்போது கம்முனே இருந்துட்டு டப்பா எடுத்துன்னு வந்து வச்சுட்ட பிறகு எந்த தான் என் என் துணி தான் தெரிஞ்சுன்னு எடுத்துன்னு வந்து வச்சிங்களான்னு கேட்ட கேள்வி தப்பு. இதெல்லாம் இவங்க பண்ணிட்டு கடைசியில ரம்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதுல எந்த விதத்துல நியாயம்? பார்வதி வந்து சூப்பரா எஸ்கேப் பண்ண விட்டார் விஜய் சேதுபதி. என்னன்னாக்கா இந்த பிளான் எல்லாம் பண்ணது வந்து பார்வதி வந்து பிளான் எல்லாம் பண்ணது வந்து வந்து அந்த டாஸ்க் கோசரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டிட்டாங்க. உண்மையிலே நடந்தது இதுதான் மக்களே. இதை வந்து நீங்க எல்லா வீடியோலையும் போய் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். நடந்த சம்பவத்தை நீங்க போய் பார்த்தீங்கனாலும் தெரியும், லைவ்ல பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். இதுதான் மக்களே. இதுல வந்து ஃபர்ஸ்ட் குற்றவாளி பார்வதி, செகண்ட் குற்றவாளி வியனா, மூணாவது குற்றவாளி தான் ரம்யா. ரம்யாவுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இவ்வளோ நாள் பிக் பாஸ்ல நம்ம தண்டத்துக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருந்தோம் அப்படின்ற காரணத்துக்காக அவளை இந்த அடி அடி அடிச்சா அவளுக்கு தெரியுது நம்ம பண்ணலையே, பண்ணவங்களாம் ரெண்டு பேர் ஆச்சே, நம்மளே ஏன் போட்டு அடிக்கிறாங்களே, அந்த வேதனையில தான் நேற்று போறேன் போறேன்னு சொன்னது. மக்களே, ரம்யா சைட்லயும் நியாயம் இருக்கு, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. மக்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.